வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. நாம் இப்பொழுது ஒரு புதிய ஜோதிட தகவலாக தமிழ் எண் கணிதத்தை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் எண் கணிதம். இந்த தமிழ் எண் கணிதத்துல 1, 10, 19 இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு எந்த நட்சத்திரம் சப்போர்ட் பண்ணும், எந்த கிரகம் ஒத்துழைப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அப்போ 1, 10, 19 இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் சப்போர்ட் பண்ணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 1ங்கிறது நட்சத்திர வரிசையில அஸ்வதி நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். அதே எண் கணிதத்துல 1ங்கிறது சூரியன். அப்போ அதே 3 அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மூணாவது நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். அதே ஏழாவது நட்சத்திரம் பாத்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரமா வரும். கூட்டு எண்ணிக்கை 7 வர்றது எல்லாமே குருவுடைய நட்சத்திரம் தான். கூட்டு எண்ணிக்கை 3ன்னு வர்றது எல்லாமே சூரியனுடைய நட்சத்திரம் தான். கூட்டு எண்ணிக்கை நமக்கு 1ன்னு வர்றது எல்லாமே கேதுவுடைய நட்சத்திரம். அப்போ எண் கணிதத்துல 1ங்கிறது சூரியன், நட்சத்திர வரிசையில 1ங்கிறது கேது. அதே நட்சத்திர வரிசையில 3ங்கிறது சூரிய பகவான், ஏன்னா கிருத்திகை நட்சத்திரம். அதே நட்சத்திர வரிசையில 3ங்கிறது சூரிய பகவான், 3ங்கிறது எண் கணிதத்துல குரு பகவான். அதே நட்சத்திர வரிசையில 7ங்கிறது குரு பகவான். ஏன்னா 7 கூட்டுனா 7ன்னு வரக்கூடிய எல்லா நட்சத்திரமும் குருவுடைய நட்சத்திரமா தான் வரும். அப்போ இந்த 1ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு 3ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் உதவியாக இருக்கும். அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண் கணித அடிப்படையில நாம சரிவர பார்த்து சொல்ல முடியும். பொதுவாக 3ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் அவர்களுடைய செயல்களை செயல்படுத்தினால் வெற்றி கிடைக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம், வாழ்க வளமுடன். எண் கணிதத்தில் 2, 11, 20, 29 இந்த தேதியில் 2 என்ற எண்ணில் தொடங்கக்கூடிய தேதியில் பிறந்தவர்களுக்கு எந்த நட்சத்திரம் யோகமாக வரும் நட்சத்திர வரிசையில அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். எந்த நட்சத்திரம் சந்திரனுடைய 2 என்ற எண்ணுக்கு எந்த நட்சத்திரம் நமக்கு யோகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா 6வது நட்சத்திரமான திருவாதிரை.
நட்சத்திரமும் இரண்டாவது நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் அப்படிங்கக்கூடிய சுக்கிரனும் திருவாதிரையாக வரக்கூடிய ராகு, ஏன்னா கூட்டுனா ஆறாவது நட்சத்திரம் எல்லாம் ராகுவுடைய நட்சத்திரமா வரும், கூட்டுனா இரண்டாவது நட்சத்திரம் எல்லாம் சுக்கிரனுடைய நட்சத்திரமா வரும். அப்போ இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு பலமான கிரகம் யாருன்னு எடுத்தா சுக்கிரனும் ராகுவும் தான். அப்போ அந்த சுக்கிரனும் ராகு எப்படி தொடர்பு கொள்றாங்க? அதாவது 2 என்ற எண்ணுக்கு சந்திரன், நட்சத்திர வரிசையில் 2 என்ற இடத்தை பிடித்துள்ளவர் சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய 6 என்ற என்னுடைய பலனை பெற்றுள்ளவர் ராகு. அப்ப இவங்களுக்கு எல்லாமே சூட்சம ரகசியங்கள் அடங்கி இருக்கு. அந்த ரகசிய பிரகாரம் நம் அந்த தேதியில் பிறந்தவர்களை இயக்கினால் வெற்றி பெற முடியும். வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம், வாழ்க வளமுடன். 3ஆம் தேதி பிறந்தவர்களுடைய அமைப்பு. இந்த 3ன்னு சொன்னா குருன்னு அர்த்தம். தமிழ் எண் கணிதத்துல 3ங்கிறது குருவை தான் குறிக்கிறது. என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட செயலை நான் சொல்கிறேன். அப்போ இந்த 3 என்ற எண்ணிற்கு உரியவர் யார்? குரு பகவான். அப்போ 3, 12, 21, 30 இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு யார் எந்த கிரகம் சப்போர்ட் பண்ணுனா இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கும் சூரிய பகவானும் கேது பகவானும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி 1ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒத்துழைப்பா இருக்கும். அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்களுடைய பிறந்த அந்த அமைப்பு பிரகாரம் எண் கணிதத்துல பார்த்து நம்ம எடுத்துக்கணும். பொதுவாக 3ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு 1ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் நல்ல, ஏன்னா 1ங்கிறது சூரியன் வளர்ச்சிக்கு உண்டான கிரகம், குருவும் வளர்ச்சிக்கு உண்டான கிரகம். அந்த வளர்ச்சியில் நிதானத்தோட செயல்படுறதுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது. இவங்க 3 பேர்த்துக்குமே நட்சத்திர வரிசையிலையும் சரி எண்கணித அடிப்படையிலும் நல்ல தொடர்பு இருக்கு. அப்ப 3ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் இந்த கிழமைகளையும் இந்த தேதிகளையும் பயன்படுத்தினால் அவர்களுடைய சில வெற்றிகளை கையாள முடியும். வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம், வாழ்க வளமுடன். 4ஆம் தேதி பிறந்தவர்கள், 13ஆம் தேதி பிறந்தவர்கள், 22ஆம் தேதி பிறந்தவர்கள், 31ஆம் தேதி பிறந்தவர்கள், இந்த எண்ணிக்கையில் பிறந்தவர்கள் எந்த கிரகத்தை சப்போர்ட் பண்ணும் இந்த எண்ணிக்கையில பிறந்தவர்களுக்கு தமிழ் எண் கணிதத்துல தமிழ் தேதியில அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்ப 2ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் இந்த எண்ணிற்கு சப்போர்ட் பண்ணும், உதவியாக இருக்கும். அப்ப அந்த தேதியில சில முயற்சிகளை பண்ணா வெற்றி பெற முடியும். வணக்கம், வாழ்க வளமுடன்.
5ஆம் தேதி, 14ஆம் தேதி, 23ஆம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு எந்த கிரகம் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேதியில் பிறந்தவருக்கு செவ்வாய் பகவான் தான் சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா நட்சத்திர வரிசையில பார்த்தீங்கன்னா 5வது நட்சத்திரம் எல்லாம் செவ்வாயுடைய நட்சத்திரமாகவும் கூட்டினால், 9வது நட்சத்திரம் எல்லாம் கூட்டினால் புதனுடைய நட்சத்திரமாகவும் வரும். அப்ப இந்த 5 9 நட்சத்திர வரிசையில் கலந்து எண்கணித வரிசையில் ஒன்று சேர்ந்திருக்கிறது. பொதுவாகவே ஜாதகத்துல செவ்வாய் புதன் சேர்ந்திருந்தா புத்தி கூர்மை அதிகம்பாங்க, எதிர்பாராத வரவு இருக்கு, எதிர்பாராத முன்னேற்றம் இருக்கு அப்படிம்பாங்க. அப்போ இந்த தொடர்பு தான் இந்த 5ஆம் தேதிக்கு 9ஆம் தேதிக்கு உள்ளது. 9ஆம் தேதி பிறந்தவர்கள் 5ஆம் தேதியை பயன்படுத்தினால் வெற்றி பெற முடியும். 5ஆம் தேதி பிறந்தவர்கள் 9ஆம் தேதியை பயன்படுத்தினால் வெற்றி பெற முடியும். வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம், வாழ்க வளமுடன். 6ஆம் தேதி பிறந்தவர்கள் 6, 15, 24 இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு எந்த கிரகம் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னா, இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கும் 2ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் தான் சப்போர்ட் பண்ணும். 2ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் சந்திரனும் ராகுவும் தான் பலப்படுத்த முடியும். ஏன்னா நட்சத்திர வரிசையில நீங்க சுக்கிரனுடைய எண் எடுத்தீங்கன்னா சந்திரனுடைய வரிசையில 2வது நட்சத்திரமாக வரும். ராகுவுடைய தொடர்பு எடுத்தா சந்திரனுடைய நட்சத்திரம் 4வது நட்சத்திரமாக நட்சத்திர வரிசையில் வரும். அப்ப இந்த தொடர்பு 6இல் பிறந்தவர்களுக்கு சந்திரனாலும் நமக்கு ராகுனாலும் தான் நல்லது நடக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம், வாழ்க வளமுடன். 7ஆம் தேதி, 16ஆம் தேதி, 25ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு, 7ஆம் தேதி, 16ஆம் தேதி, 25ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு எந்த கிரகம் உதவி செய்யும் அப்படின்னா சூரிய பகவானும் குரு பகவானும் தான் உதவி பண்ணுவாங்க. அப்போ அந்த சூரிய பகவானுடைய தினத்தையும் குரு பகவானுடைய தினத்தையும் மையப்படுத்தினால் வெற்றி பெற முடியும். அது என்னென்ன கிழமைனா ஞாயிற்றுக்கிழமையும் வியாழக்கிழமையும். எல்லா ஒரு விஷயத்திற்கும் நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டியது இந்த 2 தினங்களில் முன்னுரிமை கொடுத்தால் வெற்றி பெற முடியும். அப்போ ஏன்னு கேட்டீங்கன்னா நட்சத்திர வரிசையில் 7வது நட்சத்திரமாக கூட்டு நட்சத்திரமாக வரக்கூடியது குருவுடைய நட்சத்திரமே. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. அதே போல 3வது நட்சத்திரமாக வருவது சூரியனுடைய நட்சத்திரமே. அதே போல் 1வது நட்சத்திரமாக வருவது கேதுவுடைய நட்சத்திரம். அப்ப இந்த 1 3 அந்த 7 கூடைய சப்போர்ட் பண்ணும்.
அப்போ இந்த சப்போர்ட் உங்களுக்கு நல்ல விதமா இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம், வாழ்க வளமுடன். 8ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த 8ஆம் தேதியே தான் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா இந்த 8ஆம் தேதி மட்டும் எந்த நட்சத்திர தொடர்பும் வராது. நட்சத்திர வரிசையில பார்த்தாலும் 8வது நட்சத்திரம் சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரமாவே தான் வரும். அதே மாதிரி எந்த தொடர்பும் பெறாது. எல்லா இடத்துலையும் முழு நட்சத்திரமாகவே இருக்கும், எந்த தொடர்பும் பெறாது. அப்போ அந்த தொடர்பு இல்லாத காரணம் இந்த 8ஆம் தேதி பிறந்தவர்கள் அனுஷ நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், பூச நட்சத்திரம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரம் நாள்களில் அவர்களுடைய நல்காரியங்களை செய்தால் நல்ல முன்னேற்றம் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மலையாளத்துல ஒரு விஷயம் இருக்கு, சனி பெருக்கம்னு சொல்லுவாங்க. அதாவது சனிக்கிழமை ஒரு நல்ல காரியத்தை தொடங்கினா அது பெருகும் அப்படிம்பாங்க மலையாளத்துல. அப்போ அந்த சனீஸ்வரனுடைய நட்சத்திர நாள்ல நாம செயல்பட்டா வெற்றி பெற முடியும். அது இல்லாம இந்த முழு எண்ணம், உயிர் எண்ணம், கூட்டு எண்ணம் 8ஆக வரக்கூடியவர்கள் இந்த 8வது எண்ணை மட்டும் மையப்படுத்தினால் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.